உலகெங்கும் பறந்து வாழக்கூடிய அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த நோய் நொடி இல்லாமல் இந்த வருடம் நமக்கு எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான அமைதியான வருடமா அமைய நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். ஆஹ் கண்டிப்பா தைப்பொங்கல் அன்னைக்கு எல்லாரும் யோசிச்சிருப்பீங்க. என்னோட யூடியூப் சேனல்ல கூட வந்து வந்து எட்டி பார்த்துட்டு போயிருப்பீங்க. என்னடா எல்லாத்துக்கும் வீடியோ போடுறவ இன்னைக்கு ஒண்ணுமே பண்ணாம இருக்கான்னு நினைச்சிருப்பீங்க. கண்டிப்பா எப்படி நான் சும்மா இருப்பேன்? வாங்க பொங்குவோம் நம்ம எல்லாருமா சேர்ந்து, சரியா? கமான், இதான் என்னோட பொங்க பானை. வாங்க பொங்குவோம். பொங்கல் லுக் பொங்கல் லுக் வந்து நம்ம அழகா ஒரு பட்டு புடவையிலே பொண்ணுங்கெல்லாம் சொல்லிட்டாங்கம்மா, அம்மா மாதிரி வாங்கம்மா, போதுமா நீங்க பாவாடை தாவணி பாவாடை சட்டை போட்டதெல்லாம் சொல்லிட்டாங்க. அதால இன்னைக்கு வந்து ஒரு அழகிய பட்டுப்புடவை. இந்த புடவை எனக்கு வந்து யார் பரிசளித்தான்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த புடவை எனக்கு வரும்போது நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன் யூடியூப்ல. யாருன்னா நம்ம சிட்னி குமரன் சில்க்ஸ் எனக்கு வந்து கிஃப்டா கொடுத்த சாரி தான். ஸோ அந்த சாரி தான் இன்னைக்கு கட்டியிருக்கேன். ரொம்ப அழகா இருக்கு. இந்த காம்போ ரொம்ப அழகான ஒரு காம்போ. அதுக்கு ஏற்கனவே என்கிட்ட இருந்த ஒரு பிளவுஸ் வந்து நல்லபடியா மேட்ச் ஆயிடுச்சு. அதால சமாளிச்சிட்டேன். ரெண்டு இந்த கடா பேங்கிள்ஸ், அதுக்கப்புறம் என்னுடைய தாலி, கழுத்தோட ஒட்டின தாலி, என்னோட ஓன் கிரியேஷன் தாலி, பிளஸ் இந்த அழகான ஒரு மயில் டிசைன் உள்ள ஒரு ஜிமிக்கி. இவ்வளவுதான் என்னுடைய லுக்கு. அப்புறம் சாமி கொத்தம் ஆப்வியஸ்லி. இன்னைக்கு வந்து நம்ம வந்து குடும்ப பெண், குடும்ப சுமங்கலி வந்து இப்ப எப்படி சுமங்கலியா இப்ப பொங்க வைக்க. அன்பார்ந்த மக்களே, நம்ம இப்ப பொங்கல் வைக்க போறோம். பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அடுப்பு பத்த வைப்போம். அதால சாமியை கும்பிட்டுட்டு பொங்க வைப்போம். தெய்வமே தெய்வமே. இப்ப ஜெர்மன்ல வந்து அதிகாலை ஆறு மணி. ஸோ காலையிலேயே பொங்கணுன்றதுக்காக உங்களுக்காக நான் வந்து இப்ப என்ன பண்ணியிருக்கேன், எனக்காக வந்து உங்களுக்காக மட்டும் இல்லை, பொங்கணுன்றதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், வந்து பொங்க போறேன். அதால சூரியன் வரல, இன்னும் வர்றது இப்பதான் வராரு. அதாவது வெளிச்சம் வீட்டுல இல்லை, தப்பா நினைச்சுக்காது. இப்ப நம்ம வந்து பால் விட போறோம், சரியா? குழவு போட்டு ஊத்துவோம் பாலை. பால் ஒரு இது ஃபுல்லா விடுறேன். எப்படினாலும் என் சட்டியில பொங்க போறது இல்லை. இது ஒரு மனுஷர் சாப்பிடுற சட்டியா நான் வச்சிருக்கேன். ஒரு குடும்பம் சாப்பிடுற பொங்க பானையை நான் வச்சிருந்தேன். என்ன ஒரு லிட்டர் பால் விட்டுருக்கேன். இப்ப இப்ப நம்ம என்ன பண்ண போறோம், பால் கொதித்ததும் நம்ம வந்து இங்க நான் ஊற வச்சிருக்கேன் மில்க் ரைஸ், அதாவது பொங்க பொங்க அரிசி வச்சிருக்கேன். இதுல பொங்க அரிசி வந்து இப்ப நம்ம அதுக்குள்ள போட போறோம், சரியா? நமக்கு தேவை இந்த சர்க்கரை. சர்க்கரையை வந்து நம்ம சுடுதண்ணியில ஊற வச்சு அப்புறம் வடிகட்டி ஊற்றுவோம். ஒன்னு ரெண்டு மூணு நாலு, நாலு சர்க்கரை எடுத்துக்கிட்டேங்க. ஓகே, இதுதான் பொங்கப்பானை வந்த டப்பா. இப்படி ஒரு டப்பால தான் வந்துச்சு. இது பன்னெண்டு யூரோக்கு வாங்கினேன் டுசல்டோஃப்ல. உழவர் தின நல்வா உழ உழவர் தின வாழ்த்துக்கள்லாம் போட்டிருக்கு பொங்கப்பானை. இதுல வந்து பொங்கல் பானை, கரண்டி, மூடி, சிவப்பு பச்சை அரிசி, சர்க்கரை, வறுத்த பயிறு, ஏலக்காய், உலர் திராட்சை, பத்தி, கற்பூரம், குங்குமம், சந்தனம்லாம் வந்துச்சு இதுல ஃபுல்லா. ஓகே, ஸோ இதுதான் அந்த டப்பா. நான் இதை கரைக்கிறதுக்கு சுடுதண்ணி ஊத்துறேன், சர்க்கரையை கரைக்க.
இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? பொங்க பானையில அரிசி போட போறோம். ஓகே, இல்லங்கள் தோறும் நல்லறமாக இந்த வருடம் அமைவதற்கு பொங்கலோ பொங்கல். பால் பொங்குமான்னு எனக்கு தெரியல, நான் பால் மட்டும்தான் விடுறேன். கொஞ்சம் தண்ணி விடலாம், விட்டு பார்ப்போம். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டும் பார்ப்போம், பொங்குமான்னு எனக்கு தெரியல. ஸோ அரிசி போட்டாச்சு, கிண்டிக்கிட்டு இருக்கோம். பொங்கல்னு சொன்னா எனக்கு என்ன ஞாபகம் வருது? இந்தியாவில தான் நான் அதிகமா பொங்கல் கொண்டாடி இருக்கேன். ஆஹ் தமிழ்நாட்டுல மதுரையில தான். மதுரையில வந்து எங்க அம்மா பொங்கல் வைப்பாங்க வீட்டுல. அது ஸ்ரீலங்கன் ஸ்டைல் பொங்கல், அது சிவப்பரிசி பொங்கல். எனக்கு அந்த டேஸ்ட் பிடிக்காது சிவப்பரிசி பொங்கல் டேஸ்ட். அதுக்கப்புறம் இந்த மாடர்ன் பொங்கல் சாப்பிடணும். ஏன்னா ஸ்ரீலங்கன் பொங்கல் வந்து கொஞ்சம் பழைய காலத்து பொங்கல் மாதிரியே இருக்கும், அந்த அந்த காலத்து அரிசியில இருக்கும். மாடர்ன் பொங்கல் சாப்பிடணும்னா நாங்க நடராஜ் நகர்னு ஒரு இடத்துல இருந்தோம். அந்த நடராஜ் நகரோட சொந்தக்காரர், அந்த இடத்த உருவாக்குனவர் பேர் வந்து நடராஜர் ஐயான்னு சொல்லுவாங்க. அவரு வந்து ஒரு கோவில் வச்சிருந்தாரு, அம்மன் கோயில். அந்த கோயிலுக்கு போனா அவர் வந்து நெய் விட்டு அப்படியே நெய் மணம் வீச அப்படி ஒரு வெள்ளை அரிசியில செய்வாங்க. அந்த பொங்கல் அவர் செஞ்சு வச்சிருப்பாரு, அந்த குருணி அரிசி பொங்கல். அது வந்து அப்படி நெய்யா அள்ளி ஊத்தி திகட்ட திகட்ட நெய் கிடக்கும் அந்த பொங்கல்ல. அவர் அப்படியே அவரே கிண்டுவாரு, கிண்டி அவர் குடும்பத்தோட வந்து கிண்டிட்டு இருப்பாரு. நான் போய் பார்ப்பேன். அப்ப அவர் வீட்டுக்கு போனேன்னா அங்க போய் அந்த கோயில்ல போயிட்டு, அந்த அம்மன் கோயில்ல போயிட்டு அவர் கிண்டி முடிச்சோடனே நான் வந்தோடனே எல்லாருக்கும் கூப்பிட்டு கூப்பிட்டு ஒரு வாழை இலையில வச்சு கொடுப்பாரு. வாழை இலையே சுடும், அப்படி இருக்கும். அதை நாங்க பொங்கல் சாப்பிட்டு முடிச்சோன்னா அந்த வாழை இலையே வந்து எப்படி சொல்றது, பொசுங்கி போயிருக்கும். அவ்வளவு சுட சுட கொடுப்பாங்க, அப்படியே வழிஞ்சு ஓடும். அந்த மாதிரி பொங்கல் சாப்பிட்ட ஞாபகங்கள் எனக்கு இப்ப வருது. இதெல்லாம் தான் என்னுடைய பொங்கல் ஞாபகம். பொங்கலுக்கு வெடியெல்லாம் வெடிக்க மாட்டோம், சும்மா இப்படியே போயிடும், கோயிலுக்கு போவோம். அப்ப இந்த மாதிரி இந்த மாதிரி புடவை கட்டணும், மல்லிகைப்பூ வைக்கணும்லாம் ஆசை இருக்கும். எங்க இப்பதான் அதெல்லாம் நிறைவேறுது. இப்ப அதை வைக்கிற டைம்ல இங்க உட்காந்துருக்கேன். நான் இது வரைக்கும் பொம்பளை பொண்ணா மாறினதுக்கு நான் வந்து இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவில பொங்கலே கொண்டாடலை. எனக்கு ஆசை அங்க போய் கொண்டாடணும், திருநங்கைகளோட பொங்கல் கொண்டாட எனக்கு ஆசை. அதுவும் எனக்கு அமையல. பார்ப்போம். அன்பார்ந்த மக்களே, நானும் பொங்கல் இந்தா பொங்கல் அந்தா பொங்கல்னு பார்த்துட்டு இருந்தேன், பொங்கவில்லை சரியா. ஆனா அரிசி வேக போகுது, கிட்டத்தட்ட வெந்துருச்சு. இப்ப நான் என்ன பண்ண போறேன், சர்க்கரையை நம்ம உடைச்சு ஊத்த போறோம். இதுல உம் சர்க்கரை நான் ரெக்கார்ட் பண்றேன்னு நினைச்சிட்டு ரெக்கார்ட் பண்ணாமே பேசிட்டு இருந்திருக்கேங்க. ஒரு மாட்டு நெய்ல நான் இப்ப முந்திரியும் அப்புறம் வந்து திராட்சை, காஞ்ச திராட்சையும் போட்டிருக்கேங்க. போட்டு இப்ப நான் வந்து பொரிச்சிட்டு இருக்கேன். ஓகே, நான் ஏதோ ரெக்கார்ட் பண்றேன்னு நினைச்சு என்னென்னமோ பண்ணிட்டு இருந்திருக்கேன் போங்க. இப்போ வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை வந்து நான் இதுல கொட்ட போறேன். ஆஹா, ஆஹா, இப்போ பொங்கல் நல்லா இது நல்லா திரண்டு வந்துட்டு இருக்கா. அந்த டைம் நான் என்ன பண்ண போறேன், ஏலக்காய் இருக்குல்ல, ஏலக்காய் ஏலக்காய் வந்து கொஞ்சம் நம்ம பொடி பண்ணி வச்சுக்குவோம். வாசத்துக்கு தான் ஏலக்காய் போட்டால் நல்லா வாசமா இருக்கும். இதுதான் என்னோட சின்ன கிரைண்டர் மிக்ஸர், அதில் நான் பொடி பண்ண போறேன். ஏலக்காய் பவுடரை வடிகட்டி போடுறோம். ஏன்னா அந்த ஏலக்காவோட துண்டுகள் போனால் கொஞ்சம் நல்லா இருக்காது. அதான் ஏலக்காவோட அந்த கோது. ஆஹா, ஏலக்காய் வாசமே வாசம் தாங்க. அன்பார்ந்த யூடியூப் ரசிக பெருமக்களே, ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் இனிய தை திருநாள் வாழ்த்துக்கள். பொங்கலை பொங்கியாச்சு. இதுக்கப்புறம் நான் வந்து படைச்சிட்டு நானும் கொஞ்சம் சாப்பிட போறேன். அவ்வளவுதான். நீங்களும் நல்லபடியா பொங்கல் கொண்டாடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். சந்தோஷமா கொண்டாடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வருஷம் கண்டிப்பா மண்பானை வாங்கிடுவேன். இந்த சட்டி ரொம்ப கஷ்டம், அதுவும் ஒரு ஆளுக்கு ரொம்பவே கஷ்டம். ஆனா நல்லா வந்திருக்கு பொங்கல்.
இது வந்து என்னோட சொந்த வாழைக்கண்டுல முளைச்ச இலை. இதான் பெரிய இலையே இதுதான். இதை தவிர வேறு பெரிய இலை இல்லை. அதனால் இந்த இலை தான் யூஸ் பண்ண போகிறேன் இப்போ.
சந்தோஷமா போயிட்டு இருக்கு பொங்கல். குடும்பத்தோட எல்லாரோடையும் பேசுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் பேசி சந்தோஷமா கொண்டாடுங்க. இதை பத்தியும் கவலைப்படாம இருங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். பொங்கல் மட்டும் நான் மறக்காம ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடுவேன். கார்த்திகை விளக்கிலும் பொங்கல் மட்டும் நான் எப்பவுமே செய்வேன், தமிழர் பண்டிகை என்றபடியா. That's it. So அடுத்த காணொலியில நான் உங்களெல்லாம் வந்து சந்திக்கிறேன். சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தனுஜா. நன்றி, வணக்கம்.